ஆமா மருமோள, அவங்களா தானே தனி குடுத்தனம் கொண்டு வச்சாங்க. அப்ப எதுக்கு இப்ப சண்டை? ஏக்கா நீங்களா? ஆமா நானே தான். ஒரு நிமிஷம் என்கூட வா, உங்ககிட்ட தனி ஒரு விஷயம் சொல்லணும். ஏக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, என் மைனிக்காரிய நாலு வார்த்தை நாக்க புடிங்க போல கேட்டுட்டு வரேன். என் மேனகா, அந்த நாலு கேள்வி கூட நான் சொல்றதையும் சேர்த்து கேளு. என்னக்கா சொல்றீங்க? அட ஒரு நிமிஷம் இங்க வா. இங்க பாருடி, உன்னாலதான் என் மவ அவ மாமிட்ட சண்டை போட்டு வந்திருக்கேங்க. அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். சித்தி அங்க திரும்பி பாருங்க, உங்க மகளை காணல. ஆ, எங்க போனா? ஆள காணல. திரும்ப மாமியார் வீடு ஓடி போயிட்டாளோ? சித்தி உங்க மோள அந்த நாலு முடியாக வந்து கூட்டிட்டு போனா.
என்னக்கா சொல்றீங்க? நாலு முடியா?
ஆமா சின்ன பொண்ணு, அங்க பாரு, அவ வத்தி வச்சு கொடுத்துட்டு இருக்கியா. அட பேதியில போறவா, இந்த நாலு முடி எதுக்கு இப்ப இங்க வந்தா? ஏக்கா எதுக்கக்கா என்ன கூப்பிட்டீங்க? இங்க பாரு மேனகா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? இதுதான் நடந்துச்சு. ஏக்கா நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், நூத்துக்கு நூறு உண்மை. ஏக்கா அப்படின்னா? அப்படிதான் போ. நீ உன் மைனிக்காரிட்ட நாலு வார்த்தை கேட்கணும்னு சொன்னேல, அதுக்கு கூட இதையும் சேர்த்து போய் கேளு. நாலு கேள்வி என்ன, நாற்பது கேள்வி கூட சேர்த்து கேட்பேன். சின்ன பொண்ணே, நீ எப்படியெல்லாம் என்ன போட்டு அடி அடின்னு அடிச்ச, உன் சம்மந்திக்காரிட்ட பத்த வச்சு விட்டாச்சு பாருடி. நீ இப்ப எப்படி பத்திக்கிட்டு எரியணும் இந்த நாலு முடியா கொக்கா. நீங்க எல்லாரும் என்ன யாருன்னு நினைச்சீங்க? இங்க பாட்டி, என் மோளை பத்தி இல்லாத்தம் பொல்லாத்தம் சொன்ன செவளை பேத்து எடுத்துருவோம் பாரு.
ஆமாமா, நீங்க என்ன அடிப்பிய, நான் பார்த்துட்டு சும்மா இல்ல நிப்பேன்.
ஏம்மா நிறுத்துமா உன் நாடகத்தை. உங்க ரெண்டு பேருக்க பாச்சாவும் இனி எனக்கிட்ட நடக்காது.
அடியே நாத்து, திமிர்த்தனமா பேசின்னு நினைக்காத. உன் முடிவு என் கையில தான்.